1993ஆம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் திரைப்படம் தான் jurassic park. இந்த படம் திரையரங்குகளில் அன்றைய குழந்தைகளை அலற வைத்து திகிலூட்டிய திரைப்படம். மேலும் இந்த திரைப்படம் அறிவியலை மிக தெளிவாகவும் அழகாகவும் அனைவருக்கும் எடுத்துரைத்தது. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன் பூமியில் வாழ்ந்து அழிந்து போன டைனோசர்களை மீண்டும் யதார்த்த வாழ்க்கையில் வைத்து பார்க்கும் ஒரு முயற்சியாக இந்த திரைப்படம் அமைந்தது. இதுவரை jurassic park படவரிசையில் 3 பாகங்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல் jurassic world படவரிசையில் 2 படங்கள் வெளியாகியுள்ளன. தற்போது ஹாலிவுட் தயாரிப்பு நிறுவனமான யூனிவர்சல் பிக்சர் jurassic world திரைப்படத்தை அடுத்த ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. jurassic park படவரிசையின் தொடர்ச்சியாக இந்த படம் உருவாக உள்ளது. மேலும் இதுவரை வெளியான படங்களை விட முற்றிலும் புதிய ஒரு கதை அமைப்பு இந்த படத்திற்கு இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஹாலிவுட் இயக்குனர் டேவிட் லீச் இந்த படத்தை இயக்க இருக்கிறார். இவர் புல்லட் ட்ரெயின் என்கிற புகழ்பெற்ற படத்தை முன்னதாக இயக்கியுள்ளார். இப்படத்திற்கான திரைக்கதையை jurassic park முதல் பாகத்திற்கு திரைக்கதை எழுதிய டேவிட் கோப் இந்த படத்திற்கும் திரைக்கதை அமைக்கிறார். ஸ்டீஃபன் ஸ்பீல்பெர்க் இந்த படத்தை பிராங்க் மார்ஷல் மற்றும் பேட்ரிக் ரோலி ஆகியவர்களுடன் இணைந்து தயாரிக்க உள்ளார்.